ஹாய், நம்ம வீட்லேயே இன்றைக்கி ஒரு Herbal Tea தான் ரெடி பண்ண போகிறோம். இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் குடிக்கலாம், உடம்ப டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் குடிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மல்லி, மிளகு, சீரகம் தான் எடுத்திருக்கேன். மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன், சீரகம் வந்து ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு ரொம்ப காட்டமாக இருக்கும். மல்லி வந்து கம்மியாகவே இருக்கட்டும், ஏன்னா மல்லி ஸ்மெல் நிறைய பேருக்கு பிடிக்காது. இதை மூணையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக தட்ட வேணாம், ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து குட்டி குட்டி பீஸாக ஒரு 5-6 பீஸ் எடுத்திருக்கேன். அந்த இஞ்சியையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்க இஞ்சி. அதே மாதிரி புதினா போட போகிறோம். புதினா பார்த்தீங்கன்னா உடம்புல அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். குடிக்கும்போது உடம்பே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். புதினா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. உடம்புல ரத்தத்தை சுத்தப்படுத்தும்னு சொல்லுவாங்க, கொழுப்பை கரைக்கும்னு சொல்லுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த டீயை நீங்கள் எப்போ வேணால் குடிக்கலாம். காலைல குடிக்கலாம், மத்தியானம் குடிக்கலாம், ஈவினிங் குடிக்கலாம், நைட்டு படுக்க போகும்போது குடிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அல்சர் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டொமக்கில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்காதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் குடிங்க இதை. ஏன்னா இதில் வந்து அந்த காட்டமானதெல்லாம் இருக்கிறதுனால வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க வேணாம். இது எல்லாமே தட்டி ஒன்றா எடுத்துட்டு ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். அந்த ஐஸ் க்யூப் வைக்கிற ட்ரே இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே வச்சு இதை நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு டீ போட போகிறோம். எதுக்கு நான் இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கேன்னா, இப்போ வீட்டில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அன்னன்னைக்கு நீங்கள் டீ பண்ணிக்கலாம். சில பேரால் டெய்லியும் இது பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. அப்போ இது மொத்தமாக ஒரு நாள் மேக் பண்ணி அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எப்போக்கு எப்போ டீ போடணுமோ அப்பப்போ எடுத்து போட்டுக்கலாம். அதுக்காக தான் இப்படி பண்ணி காமிச்சிருக்கேன். அதுக்காக ரொம்ப நாள் பண்ணி வைக்காதீங்க. வீக்லி ஒன்ஸ் பண்ணிக்கிறது பெட்டர். ஒரு 1 வீக் மட்டும் ஸ்டோர் பண்ணிக்கிட்டா போதும். இப்போ இதில் தான் நம்ம டீ பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். இந்த ட்ரிங்க் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் என்னடா ஒரு பக்கம் காரமாக இருக்குது, ஒரு பக்கம் இதாக இருக்குன்ற மாதிரி ஒரு மாதிரி தெரியும். ஆனால் இது நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்பே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது. இதை பார்த்தீங்கன்னா நான் க்யூப் க்யூபாக எடுத்துகிட்டு அதை ஒரு இதில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அது க்யூப் எடுக்கும் போதே அது வந்து ஒரு ஃப்ளவர் பொக்கே மாதிரி அப்படி பார்க்க அழகாக இருந்தது. அதை வந்து அப்படியே ஒரு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரே ஒரு அந்த க்யூப் மட்டும் நான் எடுத்திருக்கேன் டீ போடுறதுக்கு. நீங்கள் எத்தனை பேருக்கு டீ போடுற, இப்போ 2 பேருக்குன்னா ஒரு க்யூப் போதும். நீங்கள் ஒரு 4 பேருக்கு போகிறீங்கன்னா 2 க்யூப் எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 பேருக்கு அளவாக தண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு க்யூப் மட்டும் போட்டுட்டு டீ தூள் வந்து அந்த டீ தூள் டேஸ்ட்டு பிடிக்கும்னா நம்ம போட்டுக்கலாம். டீ தூள் வந்து எனக்கு பிடிக்கும் போட்டிருக்கேன். அது கட்டாயம் போடணும்னு கிடையாது, அது ஆப்ஷனல் தான். டீ தூள் போட்டு இந்த க்யூபையும் போட்டு நல்லா கொதிக்கவும் நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கொதிக்கவும் இறக்கி வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெமன் பீல் பண்ணி ஊற்றிக்கோங்க. லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் புழிஞ்சிட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் புளிக்கும், ஒரு பக்கம் இனிக்கும், ஒரு பக்கம் காரமாக இருக்கும், ஒரு மிக்சடு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.